Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஆரோக்கியமான சத்தான உளுந்தம்பால் வந்து எப்படி செய்கிறது, இதுக்கு உளுந்து மிக்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. இந்த உளுந்தில் உள்ள சத்துக்கள் என்ன, இந்த உளுந்து வந்து நம்மளுக்கு எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வளரக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த உளுந்தம்பால் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த போன் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அந்த போனுக்கு தேவையான சத்துக்களையும் கொடுத்து அந்த போன் வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே நல்லா சப்போர்ட்டாக இருக்குங்க. ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் வந்து இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் வலி இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்காததும் ஒரு காரணமாக இருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இந்த 40 வயசுக்கு மேலே தொடங்கும் பொழுதே வந்து இந்த மாதிரி ஒரு சத்தான உளுந்தம்பாலெல்லாம் நம்ம ரெகுலர் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு இந்த தொந்தரவுகள் எல்லாமே சரியாயிடுங்க. அடுத்து வந்து இந்த போனுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். அந்த போனுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையுமே இந்த உளுந்தம்பால் வந்து கொடுக்குங்க. இவ்வளவு ஆரோக்கியமான இந்த உளுந்தம்பால் வந்து எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ வந்துட்டு உளுந்தில் வந்து சத்து மிக்ஸ் பவுட்ரு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து இதில் நான் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். அது கூட வந்து பார்த்தோன்னா ஒரு 15 நிலக்கடலை பருப்பு, ஒரு 10 பிஸ்தா பருப்பு, ஒரு 10 முந்திரி பருப்பு, 10 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நான் கருப்பு உளுந்து வந்து முழு உளுந்து எடுத்திருக்கேங்க. இது ஒரு 125 கிராம் வரும். இப்போ இது எல்லாமே வறுத்துக்கலாங்க. உளுந்து வறுக்கிறதுக்கு பேன் வச்சுட்டோங்க, சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உளுந்து செத்திக்கலாம். உளுந்து வந்துட்டு நல்லா செவக்க பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுக்கணுங்க. நல்லா வாயில் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். குறிப்பாக வந்து பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடுப்பு வலியெல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த இடுப்பு வலிக்கு வந்து இந்த உளுந்து மிக்ஸு வந்து பாலில் சேர்த்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அந்த இடுப்பு வலி, கழுத்து வலி எல்லாமே சரியாகுங்க. இப்போ உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா ஒரு கமகமன் வாசம் வருது. உளுந்தோட நிறமும் நல்லா மாறி வந்திருக்குதுங்க. அதே டைமில் நீங்கள் வாயில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலும் நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்து வந்து நல்லா பக்குவமாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம நட்ஸ் வகைகள் எல்லாமே சேர்த்து வறுத்துக்கலாங்க.
இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இது வந்து கருகிராமல் நல்லா பக்குவமாக வறுத்துக்கணுங்க. கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு ஏலக்காய் வாசம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஏலக்காய் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுத்துட்டு பார்க்கலாங்க. நட்ஸ் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் இருக்கணும், எல்லாமே கருகிராமல் இருக்கணும். அதே டைமில் நல்லா வறுபட்டுருக்கணும். இப்போ எடுத்துக்கலாங்க. எல்லாமே வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணலாங்க. இப்போ நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த உளுந்து மிக்ஸை வச்சு நம்ம ஒரு உளுந்தம்பால் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து சேர்த்திக்கலாங்க. இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை டம்ளர் வந்து நம்ம பால் சேர்த்திக்கலாம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாங்க. இந்த சத்து மாவு பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே காலையில் வந்து இதை எடுத்துக்கலாங்க. காஃபி டீக்கு பதிலாக இதை வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவே நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு மிக்ஸுங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்ருக்குது. இது நல்லா கொதிச்சதுனாலே போதுங்க. ஏன்னா நம்ம வந்து நல்லா எல்லா பொருளுமே நல்லா வறுத்துருக்கோம். அதனால் அந்த பச்சை வாசமெல்லாம் இருக்காது. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு எடுத்து வச்சு நம்ம தேங்காய் பால் சேர்த்துறதுனா சேர்த்தலாங்க. இல்லை அப்படின்னா நம்ம இப்போ வந்து பால் சேர்த்திக்கலாங்க. ஒரு டம்ளர் பால் சேர்த்திக்கலாங்க. இது காலையில் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்துங்க. நல்லா ஆரோக்கியமான ஒரு பானம். இப்போ பால் ஊற்றி நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுட்டோம்னா அந்த கரும்பு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்குங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்தி கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க.
காலையில் டைம் வந்து டீ காப்பிக்கு பதிலாக நல்லா சூப்பராக இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தாக இருக்குங்க. அட்டகாசமான சுவையில் அருமையான உளுந்தம்பால் வந்து இப்போ ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த உளுந்தம்பால் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.